நலம் தரும் yoga. இன்றைய நிகழ்ச்சியில் yoga வின் நற்பலன்களை குறித்து எடுத்துரைக்க இணைகிறார் மருத்துவர் ஆர் சுகுமார் அவர்கள்.
உலகம் முழுவதும் நூற்றி நாற்பத்தைந்து நாடுகளுக்கு மேலாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த யோகாசன பயிற்சி. இந்தியாவில் உருவான இந்த கலையானது பல நாடுகளுக்கு சென்று பல மக்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவதற்கும் நோய்களை குறைப்பதற்கும் இந்த யோகாசன பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். யூஜ் அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தான் அந்த yoga அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தது. யூஜ் என்றால் இணைத்தல், உடலையும் மனதையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த yoga. மற்ற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எக்ஸசைசஸ்லாம் செய்யும் பொழுது உடலுக்கு மட்டும்தான் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இந்த yoga செய்யும் பொழுது உடலுக்கும் மனதுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த உடலையும் மனதையும் இணைத்து உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை என்று இந்த yoga பயிற்சியை சொல்லலாம். ஆசனா, பிரணயாமா, தியானம் இந்த மூன்று பகுதிகளை உள்ளடக்கியது yoga என்று சொல்லலாம். yoga வில் எட்டு அங்கங்களை கூட கூறுவார்கள். யமா, நியமா, ஆசனா, பிரணயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சம ஆதி என்று எட்டு அங்கங்களையும் சொல்வார்கள். இதில் யமா என்றால் பொய் சொல்லாமல் இருக்கிறது, தனி மனித ஒழுக்கங்களை பற்றி கூறுவது நியமா. ஆசனா என்றால் போஸ்டர், ஸ்திரம் சுகம் ஆசனம் என்று சொல்வார்கள். அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இந்த ஆசன பயிற்சி. இந்த அற்புதமான இந்த yoga கலை வந்து பதஞ்சலி முனிவரால் உருவாக்கப்பட்டது. திருமூலர் இந்த பயிற்சிகளை பற்றி அழகாக சொல்வார். இந்த யோகாசனங்களில் ஆசன பயிற்சி உடம்பை வந்து இலகுவாக வைத்துக்கொள்வதற்கும் உடம்பை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும் உடலின் வலிமையை அதிகப்படுத்துவதற்கும் இந்த ஆசன பயிற்சிகளானது ஒரு பயனுள்ள பயிற்சிகளாக அமைகிறது. இந்த பிராணாயாம பயிற்சி என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சிகள் உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துவதற்கான பயிற்சிகள் உண்டு, உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கான பயிற்சிகள் உண்டு, நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான சில பயிற்சிகள் உண்டு. அதே போல் உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கான சில மூச்சு பயிற்சிகள் உண்டு. இந்த பிராணாயாம பயிற்சிகளை நாம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது மனது அமைதியாகவும் உடல் இலகுவாகவும் மன அழுத்தம் இல்லாத ஒரு சூழலும் கண்டிப்பாக உருவாகும். பிராணாயாமம் என்பது மூச்சு காற்றை சீர்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி என்று நாம் சொல்லலாம். எப்படி வந்து ஒரு ஃபேனை வந்து ரெகுலேட் பண்ணுறோமோ அதே போல் இந்த பிராணாயாம பயிற்சியின் மூலமாக நாம் மூச்சு காற்றை நாம் சீர்திருத்தம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் பிராணாயாமம். அடுத்தது வந்து தாரணை பயிற்சி, ஒருநிலைத்தன்மை, ஒரு பகுதியை மட்டும் நாம் கவனம் செலுத்தி அந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளியை கவனம் செலுத்தி செய்யக்கூடிய அந்த பயிற்சி அந்த தாரணை பயிற்சி. அதுக்கடுத்து தியான பயிற்சி, நம் மூளையில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா அதிர்வலைகள் என்று சொல்வார்கள். அந்த ஆல்ஃபா அதிர்வலைகளை தூண்டி நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குவதற்கும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கும் கோபம், குரோதம், பயம் போன்றவற்றை களைவதற்கும் இந்த தியான பயிற்சியானது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள சூழலில் நிறைய பேர்த்துக்கு மன உளைச்சல், காரணமில்லாத பயம், பொறாமை இது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மனதை வந்து அமைதியாக வைத்து கொண்டால் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் கண்டிப்பாக உருவாகும். ஆக இந்த yoga வில் எட்டு அங்கங்கள் யமா, நியமா, ஆசனா, பிரணயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. கடைசியாக அந்த சமாதி என்று சொல்லும் பொழுது நம்முடைய வேவ் லென்த்தும் இந்த யூனிவர்ஸோட வேவ் லென்த்தும் ஒரு ஈக்குவலாக இருக்கிறது தான் இந்த சமாதி என்று சொல்வார்கள். இந்த ஆசனங்கள், பிரணயாமங்கள், குறிப்பாக தியான பயிற்சிகளை நாம் செய்யும் பொழுது உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழலை நாம் உருவாக்கி கொள்ளலாம். சீரான இரத்த ஓட்டம், நரம்பு மண்டலங்கள் வலிமையாவதற்கும் இந்த yoga பயிற்சிகளானது மிகச்சிறந்த பயிற்சிகளாக அமைகிறது. ஆக ஜூன் இருபத்தொன்னில் பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறைவாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் மட்டும்தான் அந்த ஜூன் இருபத்தொன்று வந்து பார்த்திங்கன்னா உலக yoga தினமாக அறிவிச்சிருக்காங்க. பாரம்பரியமிக்க நம்ம நாட்டில் இந்த பழமையான யோகாசன பயிற்சி வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக பல இடங்களில் பல மருத்துவமனைகளாகட்டும் பல இன்ஸ்டிடியூஷனில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த யோகாசன பயிற்சிகளை முறையாக நாம் செஞ்சிட்டோம்னா இந்த நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை பெறலாம்.
இணைந்தே இருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.